இந்த அற்புதமான இரவு நேரத்திலும் தேவனுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வீக கிருபை, தெய்வீக பிரசன்னம் இந்த நாளிலும் நம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்ய நம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், ஜெபிக்கலாம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் வல்லமை உள்ளதப்பா. நீர் வல்லமையா எங்கள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்கிறீர். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இடைப்படும், கற்றுக் கொடுங்க. மணவாளன் மணவாட்டியை நேசிக்கிறது போல எங்களை நீ அதிகமாக நேசிக்கிறீர். நன்றி அப்பா. நீங்க கற்றுக் கொடுங்க, கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். ஒரு மனைவியானவள் கற்றுக்கொள்ள விரும்பினால் புருஷனிடத்துல போய் கற்றுக்கொள்ள சொன்னீங்க. உம்மை நோக்கி நம்ம அவங்களை பார்க்குறப்பா, எங்களுக்கு கற்றுக் கொடுங்க, நடத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் ஒரு பாடலை பாடி நம் தேவ நாமத்தை நாம் மையப்படுத்தலாம். தெய்வீக கிருபை, தெய்வீக பிரசன்னம் நம்ம ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்ய நிகரே இல்லாத சர்வேஸ்வரனாகிய இறைவனை போற்றி பழைய பாடல் ஒன்றை பாடலாம். ஜீவன் தந்தவர் மரித்தெழுந்தார், ஜீவ தேவனே உயிர்த்தெழுந்தார். பொன் பொருள்களும் அழிந்திடுமே, மண்ணும் மாயும் இதிலும் விலை பெறும் பொருளை இயேசாண்டவர் திருவருளே. இரண்டு சரணங்களை மட்டும் பாடி மையப்படுத்துவோம். பொன் பொருள்களும் அழிந்திடுமே, மண்ணும் மாயையும் மறைந்திடுமே. பொன் பொருள்களும் அழிந்திடுமே, மண்ணும் மாயையும் மறைந்திடுமே. இதினும் விலை பெரும் பொருளே இயேசு ஆண்டவர் திருவருளே. இதினும் விலை பெரும் பொருளே இயேசு ஆண்டவர் திருவருளே. நிகரே இல்லாத சர்வேதாம் திகழும் ஒளி பிரகாசம். ஜீவன் தந்தவர் மரித்தெழுந்தார், ஜீவதேவனே உயிர்த்தெழுந்தார். ஜீவன் தந்தவர் மரித்தெழுந்தீர், ஜீவதேவனே உயிர்த்தெழுந்தீர். மறுபடியும் வருவேன் என்றீர், மா சந்தோஷனால் நெருங்கிடுதே. நிகரே இல்லாத சர்வேசாம் திகழும் ஒளி பிரகாசம்.
துதி பாடிட இயேசுநாதாம் 10,000 நாவுகள் போதா, நிகரே இல்லாத சர்வேசாம், திகழும் ஒளி பிரகாசம். நம் தேவன் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சமணராக இருக்கிறார். இந்த நாளிலும் நாம் தொடர் போதனையாக மத்தேயு எழுதின நற்செய்தி நூலை நாம் பார்த்து வருகிறோம். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 9ஆம் அதிகாரத்தில் ஆண்டவருடைய அருள் வாக்கியங்களை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே 15லிருந்து 17 வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் இன்னைக்கு நாம் அதில் என்ன காரியங்களை தேவன் உணர்த்துகிறாரோ அவைகளை நாம் பார்க்கலாம். வாசிக்கிறேன். மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா? மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள். ஒருவனும் கோடித்துண்டை பழைய வஸ்திரத்தோடு இணைக்க மாட்டான். இணைத்தால் அதனோடு இணைந்த துண்டு வஸ்திரத்தை அதிகமாக கிழிக்கும், பீறலும் அதிகமாகும். புது திராட்சை ரசத்தை பழந்துருத்திகளில் வார்த்து வைக்கிறதும் இல்லை. வார்த்து வைத்தால் துருத்திகள் கிழிந்து போய் ரத்தம் சிந்தி போய் ரசமும் சிந்தி போகும், துருத்திகளும் கெட்டு போகும். புது ரசத்தை புது துருத்திகளில் வைப்பார்கள், அப்போது இரண்டும் பத்திரப்பட்டிருக்கும் என்றார். ஆவிக்குரிய விதங்களிலே பல அர்த்தங்கள் இருந்தாலும் நம்ம சாதாரண நேர்மறையான காரியங்களை யோசிப்பதை காட்டிலும் புரியும் வகையிலே தேவன் உணர்த்தி இருக்கிற காரியங்களை இங்கே சீஷர்கள் எல்லாம் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். யோவானுடைய சீஷர்கள் எல்லாம் உபவாசிக்கிறார்கள், நாங்களும் பரிசேயரும் அநேக உபவாசிக்கிறோமே, உம்முடைய சீஷர் உபவாசியாமல் இருக்கிறது என்ன என்று கேட்டார்கள். உபவாசம் என்பது ஒரு பாரம்பரிய வழிபாட்டு முறைகளிலே முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அது பழைய ஏற்பாட்டிலிருந்து தொடர்கிறது, நல்லதுதான். உபவாச நாளை நியமங்கள் என்றெல்லாம் வேதம் பழைய உடன்படிக்கையிலே சொல்லுகிறது. ஏனென்றால் மனிதன் தன்னை வருத்தி இறைவனிடத்திலே சேருகின்ற ஒரு அனுபவம் என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் மாம்சம் எப்பொழுதும் பலவீனமாக இருக்கும். ஆவி உற்சாகமாக இருக்கணும்னா, ஆவி உற்சாகம் உள்ளதுதான். அதை ஆக்டிவேட் பண்ணோம்னா கொஞ்சம் லோடு கொஞ்சம் கம்மி பண்ணணும். சாப்பிட்ற டெய்லி எவ்ரிடே நம்ம பண்ற மாதிரி பண்றதை விட கொஞ்சம் ஒரு நாள் கேப் விட்டு அதுக்கு வேலை கொடுக்காம நம்ம அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா அவரோடு கூட நாம் தொடர்பு கொள்ளுகிற ஒரு அனுபவம் தான் அந்த உபவாசம் என்பது. உபவாசத்தை குறித்து இதே மத்தேயு நற்செய்தி நூலிலே 5ஆம் அதிகாரத்திலே 16, 17 வசனங்கள்ல நான் வாசிக்கும் பொழுது தெளிவாக ஆண்டவர் கற்றுக் கொடுத்ததை நான் ஞாபகப்படுத்துகிறேன். சொன்னார், நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரை போல முகவாடலா இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னன்னா, எல்லாரும் அப்படியே மூஞ்சி தொங்க போட்டுட்டு ரட்டு உடுத்தி சாம்பல்ல உட்காந்துக்கிட்டு யோனா காலத்துல அந்த பண்ண மாதிரி நினிவே பட்டணத்தார் போல இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் ஆக்ஷன். ஓ, உபவாச நாள் முடிஞ்ச உடனே நல்ல பிரியாணி இருக்குது. இப்படி உபவாசிக்கும் போது மாயக்காரரை போல முகவாடலை எல்லாம் மாயக்காரன் மடி அப்படி நடிக்கிற நடிப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப பக்தியா இருக்கும். காலையில போகும்போது எப்படா முடிப்பான் அவன், எப்படா சோறு போடுவாங்கன்னு பாக்குற அந்த உணர்வுகள் இல்லாத இருந்தா சந்தோஷம்தான். முகவாடலாம் இராதீங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அவங்க பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே சொல்லுகிறேன். மனுஷர் காண வேண்டும் என்று செய்கின்ற அதல்ல உபவாசம். எப்பொழுதும் இருக்கிறதை காட்டிலும் ஒரு மடங்கு ஆவியிலே உற்சாகமாக அந்த ரங்கத்தில் இருக்கிற பிதாவோடு கூட தொடர்பு கொள்ளுகிற அனுபவம். அதுதான் அடுத்த வசனத்துல சொல்றாரு, நீயும் உபவாசிக்கும் பொழுது அது உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. எப்படும் எவ்ரிடே பண்ற மாதிரி நீ எப்பவும் ஆயத்தமாறு. அதுக்கு ஒரு ஸ்பெஷல் அனாயிட்டிங்கோட கூட நீங்க ஸ்பெஷல் பரிசுத்தம் அந்த சரீரத்துல பேணி காக்கின்ற காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. நல்லா சுத்தம் பண்ணிக்க, எண்ணெய் பூச்சிக்கோ, தலைவாரிக்கோ, எப்பவுமே இருக்கிறத விட சந்தோஷமா வாழு, வித்தியாசத்தை அப்படின்னு சொன்னார் அன்னைக்கு உபவாசம் தான். ஆனா இன்றைக்கு டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்குது. உபவாசம் என்பது சரீரத்தை நாம் அடக்கி ஆளுகின்ற ஒரு நிலை. அது மட்டுமல்ல, உடம்புக்கு ஆரோக்கியம். உபவாசம் இருந்தா எப்பவுமே வேலை கொடுத்துட்டே இருந்தா அந்த ஹீலிங் பவர் பண்றது, அந்த ஹீலர் ஒர்க் வந்து அந்த ஒர்க் பண்ணாதது, மற்ற வேலையை பார்க்கறதுனால ஹீலிங் ஆகாம இருக்கும் நிறைய விஷயங்கள். அப்போ நீங்க சும்மா இருந்து பாருங்க, உங்க உடம்பு உங்களை சரி செய்ய ஆரம்பிக்கும். அதனாலதான் எதனா பிரச்சனை கம்முன்னு கண்ணை மூடி தூங்குயான்றாங்க. தூங்குனீங்கன்னா சரியாயிடும் சில விஷயங்கள்லாம். சில விஷயம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா சரியாயிடும். அதனால இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், மணவாளன் அவங்க உபவாசிக்கிறாங்கப்பா, வெரி குட். நான் வந்து மணவாளன், இவங்கெல்லாம் மணவாட்டின்னு கூட சொல்ல, மணவாளனுடைய தோழர்கள். அப்ப மணவாளனுடைய தோழர்கள் எப்படி உபவாசிக்க முடியும்?
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது உடன்படிக்கைக்கும் பழைய உடன்படிக்கைக்கும் கிறிஸ்துவுக்கும் பழைய பிரமாணத்துக்கும் உள்ள வித்தியாசங்களை தேவன் அங்கே பிரித்து காண்பிக்கிறதை இங்கே பார்க்கிறோம். எப்படி மணவாளன் மணவாட்டி ஆனோமோ அதுபோல ஒரு பழைய நிலையிலிருந்து புதிய நிலையை நாம் ஒன்று சேர்த்து காண்பது என்பது அரிதான காரியம். அது நம்முடைய வாழ்க்கையில என்னத்தை இருக்குன்னா, கிழியும் பீரலையும், அதாவது ஒரு ட்ரெஸ்ஸு, பழைய ட்ரெஸ்ஸோட புது ட்ரெஸ்ஸை வச்சு தைச்சா என்ன ஆகும்? அது மாதிரிதான் பழைய பிரமாணம் புதிய பிரமாணம், பழைய அந்த மத சடங்கு, இன்னைக்கு ஒரு அன்பின் பிரமாணம். இந்த பிரமாணத்துக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. அன்னைக்கு அன்பின் அடிப்படையில் செய்ய மாட்டாங்க, கண்டிப்பா கட்டாயமா செய்வாங்க. இன்னைக்கு அன்பின் அடிப்படையில இவைகள் எல்லாம் எளிதாக நாம் ஜெயிக்கக்கூடிய செய்யக்கூடிய ஆற்றலை பெறுகிறோம் கிறிஸ்துவாலே. அப்போ பழைச புதுசோட இணைக்கும் போது பழசும் கெட்டுடும் புதுசும் கெட்டுடுங்க. பழைய சோறுல புது சோறு வடிச்சு வச்சா எப்படிங்க இருக்கும்? அது அதுவும் கெட்டு போயிடும், பழசாயிடும். இல்ல புது சோறு நிறைய வச்சு போட்டுட்டா புதுசாயிடுமா? ஆகாது. அது மாதிரிதான் நாம் எப்பொழுதும் தன்னை புதுப்பிக்கிறவருடைய சாயலுக்குள்ளே இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதுதான் உபவாசம். அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா வெளியரங்கமான காரியங்களை செய்யும். சில பார்த்தீங்கன்னா உபவாசம் இந்த காரியத்தை எடுத்துட்டு நான் புருஷன் மாறணும், எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு நல்ல படிப்புல மார்க் வரணும், நான் நல்லா அப்படின்னு சொல்லி சில அதுக்காக உபவாசம் பண்றாங்க. வேதம் அதெல்லாம் அங்கீகரிக்குதான்னா, ஒருவன் இப்பிரபஞ்சத்தின், அதாவது இம்மைக்காக மாத்திரம் ஒருவன் கிறிஸ்துவை பற்றி கொண்டு பரிதபிக்கப்படத்தக்க நிலைதான். எனக்கு காரு கிடைக்க உபவாசம், வேலை கிடைக்க உபவாசம், படிக்க உபவாசம். எங்க ஆண்டவர்கிட்ட கேட்டாலே கொடுப்பாரு. நீ உபவாசம் பண்ணி அழுது புலம்பி வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. உபவாசம் என்பது துயரத்தை வெளிப்படுத்துகிறத காரியங்கள். இங்க சொல்றாரு, மணவாளன் தங்களோட இருக்கையில் மணவாளனுடைய தோழர்கள் துயரமா இருப்பாங்களா? அப்படின்னா துயரப்படுறது தானே உபவாசம். துயரப்படுகிற காரியங்கள். என்னோட வாழ்க்கையில இந்த தவறை நான் செய்து விட்டேன், இன்னைக்கு ஆண்டவருடைய கரங்கள்ல என்னை சரி செய்ய நான் விரும்புகிறேன்னு சொல்லி துயரப்படுகிற ஒரு அனுபவம். தாவீது கூட உபவாசம் பண்ணி தன் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுவான். அழுது செத்து போச்சுன்னு கேள்விப்படுவான், தூக்கி போட்டு மூஞ்ச காலை கழுவி குளிச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவான். அவன் சொல்லுவான், நான் அங்க போவான், அது இங்க வராது இனிமேல், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு கதை. அதனால சில விஷயங்கள் நாம் புரிந்து கொள்ளணும். எது என்னென்ன காரியங்கள் எதற்காக செய்கிறோம் என்று சில அதை துயரப்படுறது, ட்ரபுள் இருக்குதுங்க. அந்த ட்ரபுள் மாத்தணுங்க, அவ்வளவுதாங்க. ட்ரபுள் மாத்துறதுக்காக உபவாசம்.
எங்க பிரச்சனை இருக்குதுங்க, அந்த பிரச்சனையை மாத்துறது தாங்க சில காரியங்கள் தேவனோடு கூட பேசுறதுக்கு கன்வே பண்ற நாளா இருக்கணும் அந்த நாள். அதை விட்டுட்டு எப்பவுமே செய்யற மாதிரி செஞ்சுட்டு எனக்கு தேவன் பலன் கொடுப்பார், நான் உபவாசம் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா என்ன? இப்ப காலையில இருந்து சாப்பாடே கிடைக்கலங்க ஒரு ஆளுக்கு, அப்படியே இருக்கிறாங்க. மாசம் 2-3 நாள் கூட சாப்பிடாம இருக்கிறாங்க. பிரயாணத்துல போயிட்டோம், எங்கேயோ உடம்பு முடியாது படுத்துட்டு இருக்கிறோம், சாப்பிடவே முடியாது. அப்போ உடம்பு ஆட்டோமேட்டிக்கா ஹீல் ஆயிட்டு இருக்கும். அதெல்லாம் உபவாச கணக்குல சேர்த்துட முடியுமா? யோசிச்சு பாருங்க அன்புக்குரியவர்களே. அது மட்டுமல்ல, இன்னொரு உவமையும் தேவன் அழகா சொல்றாரு. ஒரு திராட்சரசம் என்பது விலை மதிக்க முடியாத ஒரு பானம். அது சரீரத்தை பலப்படுத்தக்கூடியது. ஆனால் இது குடித்தால் வாழ்க்கையிலே அது நம்முடைய வாழ்க்கைப்படுத்தும். அதை நாம் இழந்து விட்டோம், சிந்தி போனதானால் அது எதுக்குமே பிரயோஜனப்படாது. அதனால நல்ல திராட்சை ரசத்தை நல்ல துருத்திகளில ஊத்தி வைக்கணும். இந்த கெட்ட பழசில ஊத்துனீங்கன்னா திராட்சை ரசமும் கெட்டு சிந்திரும், அந்த துருத்தியும் கீஞ்சி போயிடும், எதுக்குமே யூஸ் இல்லாம இருப்பீங்க. அதனால நீங்கள் பத்திரப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். நாம் பத்திரப்படும்படிக்காக கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து தன்னை முழுவதும் விட்டு கொடுத்தார். ஏழ்மையானார் நாம் ஐஸ்வர்யவனாகுவதற்கு. நாம் இந்த உலக வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை அடைய வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம், தேவனுடைய அனாதி தீர்மானம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் தேவனோடு கூட அழுது புலம்ப அல்ல, சந்தோஷமாய் துயரங்களை நீக்குகின்ற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என்னுடைய ட்ரபிள் எல்லாம் மாறிடும், அவரால் முடியும். ஏசாயால ஒரு வசனம் இருக்குது. ஏசாயா 61ஆம் அதிகாரம், இயேசு வந்ததின் நோக்கத்தை குறித்து சொல்லும் பொழுது, இதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஆலயங்கள்ல வரும் பொழுது ஏசாயா சுருள் கொடுக்கப்படுகிறது, அதை எடுத்து வாசிக்கிறார். அப்ப தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க என்னை அபிஷேகம் பண்ணினார் அப்படின்னு சொல்லிட்டு 3வது வசனம் பாருங்க, 2, 3 வாசிக்கிறேன். கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் தேவன் நீதி சரி கட்டினாலையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும். துயரப்படுகிறவர்கள் ஆறுதல் அடைய வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். அது மாத்திரமல்ல, சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும். சில பாத்தீங்கன்னா சீயோன்ல துயரமா இருக்கிறாங்க, அவங்கள சீர்படுத்தினாதான் சரியாகும். அதனால சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக உக்காந்துட்டாங்க அதுக்குன்னு புலம்பிட்டு ரட்டுடுத்திட்டு உட்கார்ந்துருக்கிற நிலையிலிருந்து சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் என்னை அனுப்பினார் என்று சொல்லி மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எண்ணப்படுவார்கள் என்று அறிவிக்கிறார். ஆண்டவர் வந்த நோக்கத்தை புரிஞ்சுக்குங்க. நம்ம உட்கார்ந்து அழுதுட்டு புலம்பு துயரப்பட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. துயரப்படுகிறவர்களுக்கு ஆறுதலை அளிக்கவும், சீர்படுத்தவும், நம்மை சிறப்படுத்தி பலப்படுத்தி நம்மை நிலைநிறுத்தவும் நமக்கு துதியின் ஆடை கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எண்ணப்படுகின்ற அளவிலே தேவன் நம்மை மாற்றத்தானே அவர் இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்னும் அவர் வந்தும் நான் இன்னும் துயரப்படுவேன், கஷ்டப்படுவேன், எப்படியாவது மாத்திடணும், நான் உபவாசம் பண்ணி இந்த வேலையில வாங்கி அதை கேட்டு அதை அற்புதம் அடைஞ்சே தீரணும் அப்படின்ற வெறி இருக்கிறது காரியில அது சரியில்லை. அந்த ரூட் கிடையாது. தேவன் அதை சொல்ற, துயரப்படுவதற்கு அவர் ஆறுதல் செஞ்சிட்டாரு ஆல்ரெடி. இந்த வார்த்தையை எடுத்து நாம் அவரோடு கூட தொடர்பு கொள்ளணும், அவ்வளவுதான். பேசணும். இன்னும் இயேசுவை அடிச்சுட்டே இருக்கிற நிலை கிடையாது. ஒரு காலத்துல அந்த மோசே காலத்துல தண்ணி கிடைக்கலன்னு கோலை நீட்டி கண்மலை அடிச்சிட்டாங்க. தண்ணி வந்துருச்சு, ஆசீர்வாதம் நிரம்பிடுச்சு, திருப்தி ஆனாங்க. கொஞ்ச தூரம் போனோன்னு இன்னும் அதே ப்ராப்ளம், தண்ணி கிடைக்கல, சரியா இல்லை, என்ன பண்றது, என்ன பண்ணலாம்? இப்ப ஆண்டவர் சொன்னாரு, நீ உன் அந்த கண்மலையை பார்த்து பேசு என்று சொல்லுகிறார். கண்மலை பார்த்து பேசணுங்க. நம்மெல்லாம் கிறிஸ்துவாகிய கண்மலையின் மீது நாம் பேசும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை நாம் காண முடியும். அந்த கிறிஸ்து கண்மலையாக இருக்கிறார். அவரிடத்திலே திரும்ப திரும்ப இயேசுவை நம்ம அடிச்சுட்டே இருக்கிற அனுபவம் அல்ல. ஆவியானவர் கொடுக்கப்பட்டதின் நோக்கம் இன்னும் நமக்குள்ள இருக்கிற அந்த ஆவியானவர் துக்கப்படுத்தாமல் நம்மை ஆறுதல் படுத்தி, நம்மை சீர்படுத்தி, சிறப்படுத்தி, பலப்படுத்தி நம்மை நிலைநிறுத்துவதற்காகவே நம்மை அழைத்திருக்கிறார். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும். இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்துல கூட பேச, துயரப்படுகிற நீங்கள் பாக்கியவான்கள், ஏன்னா நீங்க ஆறுதல் அடைய போறீங்க, நான் வந்துட்டேன். அதனாலதான் சொல்றாரு, மணவாளன் இருக்கையில் மணவாட்டி துயரப்படுவார்களா? துயரத்தை நீங்கி ஆறுதல் அளித்து சிங்காரங்களை நமக்கு தருகிற தேவன் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது அன்பர்களே. கிறிஸ்து நமக்கு சட்டத்திட்டத்தின் அடிப்படையில வாழ்கிற பழைய பிரமாணத்தின்படி வாழ்கிற அந்த வாழ்க்கையா விரும்பவில்லை. புதிதும் ஒரு மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணி இருக்கிறார். இதன் வழியாய் நாம் பரலோகத்திலே கிறிஸ்துவோடு கூட ஆளுகை செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தேவனை நாம் பிடித்து கொண்டு வார்த்தையின் வடிவில் இருக்கிற ஆண்டவரோடு கூட வாழ்கிற அந்த அனுபவத்திலே பிதாவோடு கூட தொடர்பு கொள்ளணும். அவ்வளவுதான் உபவாசம் தான். அப்ப நம்முடைய பழக்க வழக்கங்களிலிருந்து மாற்றங்களை உண்டாக்கி தேவனுடைய பிரமாணத்திலும் அன்பின் பிரமாணத்திலும் இயங்குகின்ற ஒரு கிரியை நடப்பிக்கின்ற வாழ்க்கை தாங்க முக்கியம். நம்ம என்ன நினைக்கிறோம், போராடி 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 ஒருத்தர்கிட்ட வாங்குறதுல உண்டு. எஜமானே வந்து என்கிட்ட நேரடியா பேசிட்டாங்கப்பா, பரவாயில்ல, என் லாபத்துல நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எஜமானே வந்து ஷேர் பண்ற. அதுதான் கிறிஸ்தவம்.
எஜமான இடத்துல போய் கேட்கல நம்ம எல்லாம், எனக்கு இது வேணும் அது வேணும்னு. அவரே நமக்கு எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி அந்த காரியங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த தேவனுடைய அந்த உன்னதமான திட்டத்தை புரிந்து கொண்டு இன்னும் புலம்பிக் கொண்டு வாழ்கிற வாழ்க்கையிலே நாம் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ நபர்களை நான் இன்றைக்கு சந்தித்தேன், சிலர் இடத்துல பேசினேன். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க காரியங்கள், அவங்க வாழ்க்கையில துயரங்கள் இருக்கிறது. ஆனா அவங்க சந்தோஷமா வாழ்றாங்க. இருந்துதானே ஆகணும், வாழ்ந்துதானே ஆகணும். மாற்றங்கள் சீக்கிரம் வரும் என்று நம்பி வாழ்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம், ஆண்டவரை அறிந்திருக்கிற நாம், நம் வாழ்க்கையில துயரங்கள் அனைத்தையும் சீர்படுத்தி துயரப்படுகிற நாளில் நம்மை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைய, துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை கொடுத்து அபிஷேகித்து ஆறுதலடைய செய்து நம்மை வாழ வைக்கிற தேவனுடைய வார்த்தைக்கு நேரே நம்மை அர்ப்பணிப்போம். ஏங்க, இந்த உலகத்துல வாழ வைக்க வந்த வள்ளலுங்க அவரு, சாதாரண ஆள் இல்ல. ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. நம்ம கிட்ட இருக்கிற ஆசீர்வாதத்தை விட்டுட்டு அங்கிருந்து வருமா இங்கிருந்து வருமா அப்படிதான் நீங்க நிறைய பேர் அப்படிதான் அந்த இஸ்ரவேலின் ராஜாவாக இருந்த முதல் ராஜா அந்த யோசபாத் நினைக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, நான் இது மாதிரி கிராதி வழியா ஊந்துட்டேன், நீ போயிட்டுங்க, நான் இருப்பேனா இருக்க மாட்டேனா சுகமாவானான்னு போயிட்டு தீர்க்கதரிசி கிட்ட கேட்கறத விட்டுட்டு பாகால் செபூலிடத்துல போயிட்டு ஆலோசனை கேட்க அனுப்புறான். கட்டை கிட்ட போய் என் ஜனங்கள் ஆண்டு சொல்றாருல்ல, என் ஜனங்கள் கட்டை இடத்துல ஆலோசனை கேட்கிறாங்க. எங்க விளங்கும்? ஜீவனுள்ள தேவனுடைய அவரிடத்திலே நாம் விசாரிக்க போக வேண்டும். விசாரிப்பது என்பது தேவனிடத்தில் இருக்கிறது. நம்மை முழுவதுமாக அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியினால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள், அவர் உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்துவார். ஆகவே உபவாசம் என்பது அவசியம். நீங்கள் உபவாசிக்கலாம். உபவாசம் இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. தேவனுடைய ஆசீர்வாதம் உபவாசத்தை தான் கொடுப்பேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாம் இலவசம் என்பதை புரிந்து கொண்டு சத்தியத்தை அறிந்து சாதனையாளர்களாய் வாழும். யாருக்கும் நாம் சத்துருக்களாக எதிரிகளாக இல்லாமல் சமாதானமாய் இருப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அவருடைய வார்த்தையினாலே நம்மை அலங்கரித்து வழிநடத்துவாராக. ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி படைக்கிறோம்பா. எத்தனை நல்ல தகப்பன். எங்க வாழ்நாளிலே இந்த ஒரு புதிய நாளை கூட்டி கொடுத்து இதுல வாழ்ந்திருக்க நீ செய்திருக்கிறதான மகத்துவங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. தொடர்ந்து கேட்ட வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையில 100 மடங்கு பலனை கொடுக்கட்டும். துயரப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் அளிக்கிறவரே, எங்கள் துயரங்களிலிருந்து சந்தோஷம் மகிழ்ச்சி என்கிற அளவு அபிஷேகத்தால் எங்கள் நிரப்புங்கப்பா. ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட அனுபவத்திலே மாறுவார்களாக என்று இயேசு நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய கிருபை தொடரட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், பாக்கியங்கள் பெருகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்தோம் எங்கள் செப நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தையில் இணைந்திருங்கள், வாழ்விலே மாற்றங்களை காணுங்கள். Bless you all. Thank you. Bye.